ஆலங்குடி கிராமத்து கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெரு நகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ராக்காய் அம்மன் துணையோடு
மாவீர அன்பரச நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாத்தங்குடி ஆலங்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள அலியார் சாஹிப் தர்கா மத நல்லிணக்க விழாவாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ராக்காயி அம்மன் துணையோடு
அன்பரச நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான சாத்தங்குடி ஆலங்குளம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் அழகர் மலையான் நிறையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
தலைவணங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அன்பரசு நினைவுகுழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமுத்ரா காளையினுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள். தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ராக்காயி அம்மன் துணையோடு மாவீரன் அன்பரசு நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ட்ரம் செட்டுங்கிறத விழாமடைக்கு வாங்க. முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ராக்காயம்மன் நிலையோடு தெற்கு தெரு மாவீர அன்பரசன் நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காளையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் ராக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு மாவீரன் அன்பரச நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் அழகர் மலையான் துணையோடு மானகிரி தேவ அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவரங்காம்பட்டி நெவிலிநாத ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மானகிரி தேவ அம்பலம் மருது காலை வாடிவாசல் வந்திருக்க அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவணங்காம்பட்டி நெவிலிநாதன் ஐயனார் குழு தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயாரில் இருக்கும் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்ட ராக்காயம்மன் துணையோடு தெற்கு தெரு மாவீர அன்பரசு நினைவு குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக உறக்கச் சொல்லிய மண்ணிலே காலையும் சிலிசிலிருக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிறப்பான 9 வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikkattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கைத்தை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வெள்ளலூர் நாடு கன்னிமார் வெட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையிலே அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ராக்காயி அம்மன் துணையோடு தெற்கு தெரு மாவீரன் அன்பரசு நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பூடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் அழகர் மலையார் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவரங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா,
இருவிழி ஆட்டமா,
பலவில்லி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? போய் வடத்தை பிடிக்க கூடாது, வடத்தை பிடிக்கிறாது. நம்பர்
இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, நீங்க வா தம்பி, நம்பர் 1 இங்க வாப்பா.
இங்க வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா? எந்திரிச்சுக்கோங்க, எந்திரிச்சுக்கோங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப நம்பர் 1 வாங்க, நம்பர் 1 வாங்க. நீங்க
வெளியில போய் உட்கார்ந்துருக்க, வெளியில போய் உட்கார்ந்து 8 பேர் விளையாடுங்க. இப்ப 8 பேர் விளையாடுங்க.
அப்ப உட்காருங்க. அப்ப நான் சொல்லி உட்கார வச்சாச்சு அவரை.
8 பேர் விளையாடுங்க. தம்பி நம்பர் 1 நீ உள்ள போக முடியாது.
இப்ப சொல்லியாச்சு, உட்கார வச்சாச்சு.
சப்ஜெக்டும் கிடையாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களையும்.
8 பேர் விளையாடுங்க, 8 பேர் விளையாடுங்க.
இப்ப நீங்க மாடு மறிச்சு உட்காரதுக்கும் மாடு விரட்டி வந்து உட்காரதுக்கு வித்தியாசம் இருக்கு. நீங்க வீடியோன்னு எடுத்து பாருங்க, அவர் எப்படி உட்கார்ந்தாருன்னு. நீங்க மாடு விரட்டி வந்து உட்காரதுக்கும் நீங்க இண்டிவிஜுவலா உட்காரதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு, பாத்துக்குங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
6 அறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆலங்குளம் ஆர் பாலசுப்பிரமணியன் கோவிந்த தேவர் அவர்களது சார்பாக
மதுரை மாவட்டம் அழகர் மலையார் துணையோடு மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் தலைவனங்காம்பட்டி நெவுளிநாதன் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை சீமையா,
மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் ராக்காயி அம்மன் துணையோடு தெற்கு தெரு மாவீரன் அன்பரசு நினைவுகுழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக திருப்பாலக்குடி இம்கியாஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்கள். சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. சப்ஜெக்ட் நம்பர் 3.
உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் ராக்காயி அம்மன் துணையோடு தெற்கு தெரு மாவீரன் அன்பரசு நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுல பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரவா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது சிவகங்கை சீமையா?
நாளைய வரலாறு மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அன்பரசன் நினைவுக்குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன். லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
இப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் ராக்காயி அம்மன் துணையோடு தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்ட விட்டுருங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.